Welcome to my channel online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
வணக்கம். எல்லோரும் நிறைந்த நலமுடன் வளமுடன் பணமுடன் வாழ பிரபஞ்ச பேராற்றலை வேண்டிக் கொள்கிறேன். எனக்கு இங்கு பேச வாய்ப்பளித்த திருமதி முத்துலட்சுமி அம்மா அவர்களுக்கும் மற்றும் திரிசக்தி ஜோதிட ஆய்வக தலைவர் வையாபுரி ஐயா அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். யாரை ஒருத்தவங்களுக்கு அதிகமாக பிடிக்கும் அப்படிங்கிறதுக்கு வந்து ராகு கேது இருக்கிற அதே கட்டத்தில் யாருக்கு ராகு கேது, இப்போ ஒரு அம்மாவுக்கு பதினெட்டு வயசில் ஒரு குழந்தை பிறந்தா அதே கட்டத்தில் அந்த குழந்தைக்கும் ராகு கேது இருக்கும். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு அந்த குழந்தை மேலே அதிக பிரியம் இருக்கும். இதே ஒரு முப்பத்தாறு வயசில், ஏன்னா அப்புறம் திருப்பி ஒரு பதினெட்டு வருஷம் கழித்து அதே இடத்துல அந்த ராகு கேது வரும். அப்படி வரும்போது பிறக்கிற குழந்தை மேலேயும் அந்த பேரண்ட்ஸ்க்கு வந்து அதிக பிரியம் இருக்கும். அதுக்கடுத்தது வந்து யாரை பார்த்து பயப்படுவோம் அப்படிங்கிறது வந்து இப்போ எக்ஸாம்பிள் ஒருத்தவங்க அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்கன்னா அந்த அஸ்வினியில் யாருக்கு ராகு இருக்கோ அவங்கள பார்த்து இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க பயப்படுவாங்க. இந்த மாதிரி தான் எல்லா நட்சத்திரத்துக்குமே வரும். ராகு வந்து அந்த சந்திரன் இருக்கிற இடத்துல யாருக்கு அந்த நட்சத்திரத்தில் ராகு இருக்கோ அவங்கள பார்த்து பயப்படுவாங்க. ஸோ சில குழந்தைங்கள சொல்ல பேச்சு கேட்கல அப்படிங்கும்போது இந்த மாதிரி ராகு அந்த நட்சத்திரத்தில் இருக்கவங்கள வச்சு சொ சொல்லும்போது அந்த குழந்தைங்க வந்து சொன்ன பேச்சு கேட்டுப்பாங்க. அந்த மாதிரி. அடுத்தது வந்து ராகு கேது அச்சுவை விட்டு வெளியில் இருக்கிற கிரகத்தை வச்சு நம்ம ஈஸியாக இப்படி பார்த்தோன்னே டக்குன்னு சொல்லலாம் அப்படிங்கிறது. ராகு கேது அச்சுக்கு வெளியில் வந்து சூரியன் இருக்குது அப்படிங்கும்போது, ராகு கேது அச்சுக்கு வெளியில் சூரியன் இருக்குது அப்படிங்கும்போது அவங்க அப்பா வந்து அந்த குடும்பத்து ம கூட அவ்வளோ ஒட்டாமல் தனிமையில் இருப்பாங்க. அந்த மாதிரி. அதே மாதிரி அந்த ஜாதகர் வந்து அரசு ரீதியாக இப்போ ஒரு கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க பிறந்த இடத்துலேருந்து ட்ரை பண்ணுறதை விட ஒரு வெளியூர் அந்த மாதிரி போய் ட்ரை பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த விஷயம் ஈஸியாக கிடைக்கும். அந்த அச்சை விட்டு வெளியே இருக்கிற கிரக காரத்துவத்தை அவங்க பெறணும் அப்படின்னா அவங்க வந்து வெளியில் போய் இது பண்ணால் ட்ரை பண்ணால் ஈஸியாக கிடைக்கும். இப்போ ஒருத்தவங்க ஃபாரின் போவாங்களா இல்லை வெளிநாடு வேலை அப்படின்னு கேட்கறக்கு ஈஸியாக எடுக்கணும் அப்படின்னா ராகு கேது அச்சுக்கு வெளில சனி மட்டும் தனிச்சு இருக்குது அப்படிங்கும்போது அது ஈஸியாக சொல்லிடலாம் அவங்களுக்கு வந்து வெளிநாடு வேலைக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. சப்போஸ் அந்த அந்த மாதிரி இருந்தும் அவங்க அவங்க பிறந்த ஊர்லேயே இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு பெருசாக வேலைங்கிறது கிடைக்காது. அப்படி கிடைச்சாலும் அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்காது. அது ஒரு விஷயம். இன்னொரு ராகு கேது அச்சுக்கு வெளில குரு இருக்காரு அப்படின்னா அப்போ அந்த ஜாதகரும் கட்டாயம் வெளியில் போயிட்டாங்கன்னா நல்லா இருப்பாங்க. ஏன்னா அவங்க ஒரு எல்லையை தாண்டி தான் அவங்களோட லைஃப்பில் எல்லா விஷயத்தையும் பெற மாதிரி இருக்கும். திருமணம், குழந்தை, வேலை அனைத்துமே வந்து ஏன்னா எல்லாமே இந்த அச்சுக்கு உள்ள மாட்டிடுச்சு அப்படிங்கும்போது எல்லை தாண்டினா அந்த விஷயம் அவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். அந்த எல்லைக்குள்ளே இருக்கும்போது அது கிடைக்காது, இல்லை கிடைக்கிறதுக்காக போராட்டமாகவே வாழ்க்கை ஓடும். அந்த மாதிரி.
அடுத்தது பார்த்திங்கன்னா ஆயுள் ஸ்தானம். ஆயுள் இது பார்த்திங்கன்னா நிறையா விஐபிக்கு வந்து அவங்களோட பிறந்த கால சனிக்கு நேர் ஏழில் சனி வரும்போது அவங்களுக்கு வந்து ஆயுள் வந்து முடிவடையுது. இன்னொரு மோஸ்ட் ஆஃப் இது எப்படி ஆயுள் இது வந்து அப்படின்னா, இப்போ அவங்க பிறந்த கால சனிக்கு வந்து கோச்சார சனி வந்து அந்த முந்தின கட்டம் அந்த சனி மேலே போகும்போது அதுக்கு அடுத்த கட்டம், இந்த மூணு கட்டத்தில் போகும்போது வந்து அந்த ஆயுள் இதுங்கிறது வந்து பாதிக்கப்படும். ஸோ அந்த டைம்லலாம் கேர்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் வந்து அறுபது வயசுக்கு ஒருக்கா அந்த ஆயுள் ஹோமம் பண்ணிக்க சொல்லுவாங்க. ஏன்னா அறுபது வயசில் அந்த சனி வந்து பிறந்த கால சனி மேலே போக ஒரு ரீசன். இன்னொன்று வந்து அறுபது வருஷம் முடியுது, தமிழ் வருடம் முடிச்சு திருப்பியும் வந்து வருஷம் ஸ்டார்ட் ஆகுது. அப்படிங்கும்போது ஒரு புது பிறவி எடுக்கிறதுக்கு சமானம். அதனால தான் வந்து அந்த டைமில் வந்து ஆயுள் ஹோமம் இந்த மாதிரி பண்ணிட்டு இது பண்ணணும் அப்படிங்கிறது. அதுக்கு அடுத்தது வந்து உச்சம். ஒரு கிரகம் உச்சம் பெற்றுச்சு அப்படிங்கும்போது அது அதிக எனர்ஜியாக இருக்குதுன்னு அர்த்தம். அப்படிங்கும்போது அந்த விஷயங்க மேலே அவங்களுக்கு பெருசாக நாட்டம் இருக்காது, இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இப்போ சூரியன் உச்சம் பெற்றுச்சு அப்படின்னா அப்பாவுக்கு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. சந்திரன் உச்சம் பெற்றுச்சு அப்படிங்கும்போது அந்த பெரிய அந்த ஈடுபாடு காட்ட மாட்டாங்க. ஏன்னா அங்கே எனர்ஜி நிறையா இருக்குது. ஸோ அந்த விஷயம் அந்த காரகத்துவத்துக்கு மேலே இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்க. இதே நீசம் பெற்றுச்சு அப்படிங்கும்போது அது வேணும் வேணும் வேணும்னு அதுக்காக ரொம்ப மெனக்கிடுவாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா வந்து சூரியன் நீசம்னா அப்பாவுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது. ஆனால் அப்பா வந்து இவங்க மேலே இதாக இருக்காங்களோ இல்லையோ, இவங்க வந்து அந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அப்பா பேச்சை கேட்கணும். அந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு சிம்ம லக்னம், அவங்க ஒரு ஐப்பசி மாதம் பிறந்திருக்காங்க அப்படின்னா சூரியன் நீசம் பெற்றிருக்கு. அந்த பையனுக்கு வந்து அவங்க அம்மா இல்லை அப்படிங்கும்போது சொந்தக்காரங்கெல்லாம் வந்து அவங்க அப்பா ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்காட்டி நீ இந்த உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ரிலேஷன் சொல்லும்போது அந்த பையன் இல்லை எங்கள் அப்பா சொல்கிற பொண்ணை தான் திருமணம் பண்ணிக்குவேன் அப்படின்னா, இல்லை அவர் வந்து உன்னை பார்த்துக்க மாட்டார் அப்படியெல்லாம் சொன்னால் கூட இவங்க அதெல்லாம் இல்லை எங்கள் அப்பா ஒரு கல்லுக்கு தாலி கட்ட சொன்னாலும் எங்கள் அப்பா சொல்கிறது தான் கேட்பேன். ஸோ அது சூரியன் நீசம் எனர்ஜி குறைவு. ஸோ அப்பாவோட அந்த பாசத்தை வந்து எதிர்பார்ப்பாங்க. இதே இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா அதே இதில் வந்து சந்திரன் நீசமாக இருக்குது, சிம்மலக்னம், விருட்சத்தில் சந்திரன். அப்போ அவங்க அம்மா வேணும் வேணும்னு இருப்பாங்க. இன்னொன்று என்னென்னா நீசங்கும்போது ஒன்று வந்து அவங்க அம்மா இல்லாமல் போகிறது, இல்லை அம்மா உடல்நிலை பாதிக்கப்பட்டு இந்த ஜாதகரை பெருசாக பார்த்துக்காம இருக்கிறது, அந்த மாதிரி. அப்புறம் இன்னொரு இது என்னென்னா இவங்க வந்து தண்ணீர் மேலே ச சந்திரன் நீசங்க தண்ணீர் மேலே ரொம்ப பிரியமாக இருக்கிறது, தண்ணி நிறையா பிடிச்சி பிடிச்சி எல்லா இடத்துலையும் சேமித்து வைக்கிறது, இந்த மாதிரி சந்திரன் விஷயத்துலலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க அந்த இது. அப்புறம் ஆட்சி பெற்றிருக்கு அப்படிங்கும்போது அந்த ஆட்சி பெற்ற கிரகத்து மேலே ஒரு டைமில் வந்து ரொம்ப அதிகமான ஈடுபாடு காமிப்பாங்க. இன்னொரு டைமில் வந்து அது மேலே பெருசாக அதை பிடிக்காத அளவுக்கு நடந்துப்பாங்க. இப்போ ஒரு சூரியன் ஆட்சி அப்படின்னா ஒரு டைமில் அப்பா ரொம்ப பிடிக்கும், இன்னொரு டைமில் அப் அவர் எனக்கு பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி அவங்க கூட பேசுகிறத கூட நிறுத்திக்கிற அளவுக்கு அந்த ஆட்சி கிரகம் வந்து வேலை செய்யும். ஸோ இப்படி இருக்குது அப்படின்னா டிஃபால்ட்டாகவே அப்படி தான் இருக்கும், ஆட்சினா ரொம்ப நல்லது அப்படின்னு மட்டும் எடுக்காமல் அது வந்து மாற்று வேறு வேறு பலன்களையும் தருது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சந்திரன் நாடி. இப்போ இன்னைக்கு நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்க என்ன கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து சந்திர நாடி படியில் எடுக்கலாம். இன்னைக்கு எக்ஸாம்பிள் ரோகிணி நட்சத்திரம் நடந்துட்டுருக்கு. அப்போ இன்னைக்கு ஜாதகம் பார்க்க வரவங்க வந்து அந்த ரிஷபம் சார்ந்து அந்த காலபுருஷனுக்கு அது ரெண்டு அப்படிங்கும்போது பணம், அப்புறம் அவங்க குடும்பத்தை பற்றின கேள்வியாக இருக்கும் அவங்க கேள்வி. இல்லை அவங்களோட லக்ன ரீதியாக என்ன பாவமோ அந்த மாதிரி. ஒரு எக்ஸாம்பிள் மிதுன லக்னம் அப்படின்னா ரிஷபம் வந்து பன்னெண்டாம் வீடு. ஸோ பன்னெண்டாம் வீடுனா வெளிநாடு, விரயம், அவங்க தூக்கம் ப்ராப்ளம் இருக்க சம்மந்தமாக கேள்வி கேட்பாங்க. அது ஒரு கேள்வியாக இருக்கும். அதுக்கப்புறம் சந்திரன் வந்து விருச்சகத்தை பார்க்கும். ஸோ அது வந்து மிதுனத்துக்கு ஆறாம் பாவமாக வரும். ஸோ கடன், நோய், எதிரி அது சம்மந்தமான கேள்வி இருக்கும். இன்னும் இன்னொன்று சந்திரன் எந்த கிரகம் பார்க்குது, ஒரு செவ்வாய் துலாத்துலேருந்து அந்த சந்திரன் எட்டாம் பார்வையாக பார்க்குது அப்படின்னா அவங்க வந்து அந்த நிலம் சம்மந்தமான கேள்வி, அப்புறம் பூ பூ பூர்வீக சொத்து சம்மந்தமான கேள்வி, அப்புறம் ஆயில் சம்மந்தமான கேள்வி, அந்த ஆப்ரேஷன் சம்மந்தமான கேள்வி, இதெல்லாம் வந்து இருக்கும். ஸோ நான் சொன்ன இந்த இதுக்குள்ளே தான் அவங்களோட கேள்வி இருக்கும், அதை தவிர்த்து வேறு இருக்காது. ஸோ டெய்லியுமே நம்ம சந்திரனை வச்சு இன்றைக்கி என்ன கேள்வி கேட்க வருவாங்கங்கிறத நம்ம வந்து இது பண்ணோம்னா அதை சொன்னாலே அவங்களுக்கு வந்து ஒரு பரவாயில்ல கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை, ஏன்னா சோதிக்கிறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. அப்படிங்கும்போது நம்ம கேள்வி அவங்க மனசில், ஏன்னா சந்திரன் தான் எண்ணம், எண்ணத்தை தாண்டி அவங்க பெருசாக செயல்லாம் ரெண்டாவது தான், எண்ணம் தான் ஃபஸ்ட்டு. அப்படிங்கும்போது அந்த எண்ணத்தை சொல்லிட்டோம்னாலே நம்மளை வந்து ஒரு நல்லா இவங்க பார்ப்பாங்கங்கிற அந்த எண்ணத்தை நம்ம கொடுத்துட முடியும். அதுக்கடுத்தது வந்து யாருக்கு வந்து அதிக சந்தேக குணம் இருக்கும், யாருக்கு வந்து என்ன வந்தாலும் டவுட்டை வந்து கிளியர் பண்ண முடியாது, அவங்க சந்தேகத்தோடவே தான் இருப்பாங்க அப்படிங்கிறது யார் அப்படின்னா லக்னத்தில் சந்திரன் இருக்கவங்களுக்கும் வந்து அவ்வளோ சீக்கிரம் யாரையும் நம்ப மாட்டாங்க, எல்லாத்து மேலேயும் ஒரு சந்தேகத்தோடவே இருப்பாங்க. அதே மாதிரி சனி ஆதிக்கம் பெற்றவங்க, மகரம் கும்பராசி லக்னக்காரங்க, அப்புறம் வந்து சனிச்சந்திரன் சேர்க்கை இருக்கவங்க, பார்வையில் இருக்கவங்கலாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் யாரையுமே நம்ப மாட்டாங்க. எல்லாத்தையுமே வந்து ஒரு சந்தேகத்தோடதே அவங்கள நம்ப வைக்கிறதா உலகத்திலே வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து யார் வந்து சேலஞ்ச் பண்ணால் ஜெயிப்பாங்க, யார் வந்து போட்டித் தேர்வில் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது. அப்போ வந்து அவங்களோட ஆறாம் அதிபதி வலுவாக இருக்கிறவங்களும், அதை விட முக்கியம் வந்து அவங்க ஆறாம் அதி ஆறாம் இடம் வந்து அஷ்டவர்க்க பரல்களில் முப்பத்தாறு அதுக்கு மேலே இருந்தது அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக அந்த போட்டித் தேர்வு, அப்புறம் யார்கிட்ட சேலஞ்ச் பண்ணி பெட் கட்டி ஜெயிக்கிறது, இதெல்லாம் வந்து ஆறாம் பாவத்தில் அஷ்டவர்க்க பரல்கள் முப்பத்தாறு அதுக்கு மேலே இருந்தால் அவங்க கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ன என்னென்னா நான் ஜெயிக்கணும் இல்லாட்டி உயிரை விட்டுறணும், அந்த அளவுக்கு அது ஒரு வெறி இருக்கும். ஸோ கண்டிப்பாக அவங்க வந்து ஜெயிச்சிருவாங்க. அடுத்தது வந்து நமக்கு வந்து யார் நட்பாக இருப்பா, ஆதரவாக இருப்பா, சாதகமாக இருப்பா. ஏன்னா நம்ம ஒவ்வொரு டைமில் ஒவ்வொருத்தரும் நமக்கு வந்து சாதகமாக இருந்திருப்பாங்க, அதுக்கப்புறம் இருக்க மாட்டாங்க. அதுக்கு காரணம் வந்து பேசிக்காக வந்து நம்ம சாதகத்தாரைன்னு சொல்லக்கூடிய நம்ம ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒன்பது நட்சத்திரக்காரங்க சாதகமாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன தசாபுத்தி நடக்குதோ அதே தசாபுத்தி, ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு சனி தசை நடக்குதுன்னா அவங்களுக்கு ஒரு சனி தசையோ இல்லை சனி புத்தியோ நடக்குதுன்னா அவங்க நமக்கு வந்து சாதகமாகவும் ஆதரவாகவும் இருப்பாங்க.
அதுக்கப்புறம் வந்து நம்மளோட திரிகோண ராசிகளும் நமக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. இப்போ ஒரு மேச லக்னம் ராசினா அதோட திரிகோணமான சிம்ம ராசி சிம்ம ராசி சிம்ம லக்னம், அதே மாதிரி தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்களும் நமக்கு ஆதரவாக இருப்பாங்க. அதே மாதிரி நம்மளோட ரெண்டாவது ராசியும் பதினோராவது ராசிக்காரங்களும் நமக்கு சாதகமாக இருப்பாங்க. ஸோ இவங்கெல்லாம் தான் நீங்கள் நல்லாவே செக் பண்ணி பாருங்கள். இந்த இந்த கேட்டகரிஸில் தான் மோஸ்ட்லி நமக்கு வந்து ஒரு சிலர் நமக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டாங்க. ஏன்னா இது டோட்டலாக ஆப்போசிட்டாக இருப்பாங்க. இந்த கேட்டகரியில் இருக்கவங்க தான் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க நமக்கு என்ன சொல்றது தெரியாத இடத்துல கூட நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா இது இந்த இதுக்குள்ளே தான் இருப்பாங்க. அந்த ஒரு இது. அதே மாதிரி ஒருத்தவங்களோட லக்னம் இன்னொருத்தவங்களோட ராசியாக இருக்கிறவங்களும் சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தவங்க மேச ராசி அப்படின்னா அவங்களுக்கு ஒரு மேச லக்னக்காரங்க சப்போர்ட்டாக இருப்பாங்க. ஒருத்தரோட ராசி வந்து இன்னொருத்தரோட லக்னமாக இருக்கிறது. இது திருமண இதில் கூட சொல்லுவாங்க, ஒருத்தரோட ராசி இன்னொருத்தவங்களோட லக்னமாக இருந்தால் அவங்க வாழ்க்கையில் நல்லா சப்போர்ட்டிவாக இருந்து நல்லா டெவலப் ஆவாங்க அப்படிங்கிறது அது ஒரு இது சொல்லுவாங்க. அடுத்தது வந்து யார் ரொம்ப பொறுமை, ரொம்ப ஸ்லோவாக, அதாவது ஒரு டெசிஷன் எடுத்து அதை நிறைவேற்றுறக்கே ரொம்ப டைம் எடுத்துக்குவாங்க அப்படின்னா சனி உச்சம் பெற்றவங்க, அப்புறம் சனி ஆட்சி பெற்றவங்க, அப்புறம் மகர கும்பராசிக்காரங்க லக்னக்காரங்களும் ரொம்ப பொறுமையாக யோசிக்கிறக்கே டைம் எடுப்பாங்க. அதை செயல்படுத்துறதுக்கு அதை விட லேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப பொறுமையாக ஸ்லோவாக பண்ணுவாங்க. அடுத்தது வந்து நம்ம ஒரு செல்வ வளத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக வந்து வீட்டில் வெள்ளிக்கிழமை வந்து சாமி கும்பிட்றதுக்கு கம்பல்சரி வந்து வெத்தலை பாக்கு பழம் இது வச்சு நம்ம சாமி கும்பிடும்போது கண்டிப்பாக அது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா இப்போல்லாம் நம்ம யாரும் வந்து அந்த வெத்தலை பாக்கு பழம் வந்து பெருசாக வச்சு கும்பிட்றதில்ல. அதை வந்து கண்டிப்பாக வீட்டில் வச்சு கும்பிடணும். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா குலதெய்வத்துக்கு எந்த கோயிலுக்கு போனாலும் தேங்காய் உடச்சி கும்பிட்றது நல்லது. குலதெய்வத்துக்கு கண்டிப்பாக தேங்காய் பழம் உடச்சி கும்பிட்டா அதுவும் நல்ல பலனை தரும். அதே மாதிரி ரொம்ப சிம்பிளான விஷயம் என்னென்னா தினமும் அடுப்பை வந்து துடைக்கிறது. அது வந்து நம்ம சமையல் தொடங்குறதுக்கு முன்னாடி செஞ்சாலும் சரி, எப்போ செஞ்சாலும் சரி, ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது அந்த அடுப்பை தொடச்சிட்டா அவங்க கண்டிப்பாக அவங்க வேறு எந்த வழிபாடு செய்கிறாங்க செய்யலை இல்லை, அவங்களும் அவங்க தேவைக்கேற்ற பணம் கண்டிப்பாக கிடைக்கிது. ஏன்னா அடுப்புங்கிறது பரணி. ஸோ அந்த பரணி நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ணால் அது நல்ல ஒரு பலன் இருக்கும். அதே மாதிரி வாகனம் வந்து யாருக்கு நிறைய வாகனம் கிடைக்கும் அப்படின்னா யார் அந்த வாகனத்தை வந்து நல்லா தொடச்சி நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்களோ. ஒரு சிலர்லாம் வந்து கொண்டு போய் ஒர்க் ஷாப்பில் கொடுத்தாவது அந்த வாட்டர் வாஷ் அது இது பண்ணுவாங்க. ஆனால் ஒரு சிலர் அதை துடைக்க கூட மாட்டாங்க, அப்படியே அழுக்காக யூஸ் பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது அது வந்து அவங்களுக்கு நல்ல இதை தராது. இன்னொன்று, நம்ம வாகனத்தில் சேஃபாக போயிட்டு திரும்பி வரணும் அப்படின்னா ஏ நம்ம வாகனத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு துணி எடுத்து அந்த வாகனத்தை ஒரு பேருக்காவது தொடச்சி ஓம் சுக்கிர தேவாய நமக அப்படின்னு சொல்லிட்டு போனோம்னா நிச்சயமாக பாதுகாப்பாக போயிட்டு திரும்பி வரலாம். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா எந்த ஒரு பூஜை, யாகம், இந்த மாதிரி ஆன்மீக சம்மந்தமான விஷயங்கள் செய்ய நம்ம போகிறதுக்கு முன்னாடி ஒரு தானம் கொடுக்கறது. தானம்னா என்ன? காக்காய்க்கு சாப்பாடு வைக்கலாம், இல்லை எறும்புக்கு இது ஏதாவது ஒரு வெல்லம் இந்த மாதிரி அரிசி மாவு இது மாதிரி போடலாம், இல்லையா நாய்க்கு உணவு கொடுக்கலாம், இல்லை மாட்டுக்கு கொடுக்கலாம். அப்படி கொடுத்துட்டு நம்ம போய் பண்ணும்போது அந்த பூஜை அந்த விஷயங்கள் வந்து சக்ஸஸ் ஆகும். ஏன்னா ஒரு தானம் கொடுத்துட்டு செய்யும்போது தான் என்ன சொல்கிறதுங்க, நாம் முதல்ல கொடுத்தா தானே அங்கே போய் நம்ம கேட்குறோம். அப்போ நம்ம ஏதாவது கொடுக்காம நம்ம எப்படி போய் இன்னொன்று கேட்கலாம்? அந்த மாதிரி. அப்போ நம்ம தானம் செஞ்சுட்டு செய்கிற அந்த விஷயம் வந்து சீக்கிரம் சக்ஸஸ் கொடுக்கும். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா சங்கல்பம் பண்ணிட்டு பண்ணுற பூஜையும் நம்ம வேண்டுதலை சீக்கிரம் நிறைவேற்றி கொடுக்கும். ஏன்னா அது அரிசி மஞ்சள் அது கலந்த அந்த இதைத்தான் நம்ம வச்சு பண்ணுறோம். அது வந்து சந்திரனோட இது, காலபுருஷனுக்கு ரெண்டு சந்திரன் உச்சம் பெற இடம். ஸோ அப்படிங்கும்போது அதை வச்சுட்டு நம்மளோட பிரார்த்தனை என்னங்கிறத நம்ம வேண்டிட்டு பண்ணும்போது அந்த விஷயமும் சக்ஸஸ் ஆகும். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கடவுள் வந்து பிடிக்கும். அப்படி பிடிக்கிற அந்த சாமி பேர் என்னவோ, இப்போ பெருமாள்னா பெருமாள், முருகன்னா முருகன், அந்த மாதிரி பே பேரை வந்து வச்சுட்டு நம்மளோட பிரார்த்தனை இந்த மாதிரி சொல்லும்போது சீக்கிரம் டெய்லியுமே நம்ம இந்த மாதிரி இந்த லைனில் சொல்லி வேண்டும் போது சீக்கிரம் நடக்கும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, முருகன் அருளால் எனக்கு வேலை விஷயத்தில் எது நடந்தால் அற்புதமாக சிறப்பாக நான் சந்தோஷப்படுற மாதிரி. ஏன் நான் சந்தோஷப்படுற மாதிரி அப்படின்னா, ஒரு விஷயம் நடக்கும், ஆனால் நம்ம மனசு சில இடத்துல அது கிடைக்கும்போது அந்த சந்தோஷம் இருக்காது, ஒரு வலி வேதனையோடு கிடைக்கும். ஸோ அதனால் இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். நான் சந்தோஷப்படுற மாதிரி இந்த இறைவன் சிறப்பாக செயல்படுத்தி கொடுத்ததுக்கு இந்த முருகன் பெருமாள் என்ன சாமியோ அவங்களுக்கு நன்றி அப்படிங்கிறது டெய்லி சொல்லும் போது என்ன ஆகும்னா, கண்டிப்பாக நம்ம மனசு சந்தோஷப்படுற மாதிரி இந்த விஷயம் நடக்கும். வருத்தத்தோடு நடக்காமல் நமக்கு எது சரியோ அது வந்து நடக்கும். அந்த இது வந்து நம்ம ஒரு டெய்லியுமே ஒரு ஸ்லோகம் மாதிரி சொல்லும்போது அது நல்லா ஒரு இது இருக்கும். அதே மாதிரி நம்ம எந்த தெய்வத்தை எல்லாருமே கும்பிட்டா நல்ல ஒரு பலன் கிடைக்கணும், அவங்கவுங்க லக்னத்துக்கு ஒன்பதாம் பாவத்தில் இருக்க நடு நட்சத்திர கடவுளை வந்து கும்பிட்டா நமக்கு வந்து பலன் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். எல்லா விஷயத்துலையும் நமக்கு என்னென்ன தேவைன்னா அது பாக்யஸ்தானம், என்னென்ன பாக்கியமோ அது அத்தனையுமே கிடைக்கும். ஸோ அப்போது நம்ம லக்னத்துக்கு ஒன்பதாம் பாவத்தில் இருக்க நடுநட்சத்திர தெய்வத்தை கும்பிடும்போது அது சிறப்பு. அதுக்கப்புறம் வந்து என்னென்ன தெய்வத்தை கும்பிட்டா செல்வ வளம் வரும்னா, த மகாலட்சுமி கும்பலாம், குபேரரை கும்பலாம், காமதேனு வழிபாடு செய்யலாம். இந்த மூணில் எது ஒவ்வொரு, ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் ஒவ்வொரு இது சூட் ஆகும். ஸோ நமக்கு எது மூணில் எது சூட் ஆகுதோ அந்த தெய்வத்தை கும்பிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்விட்ச் வேர்ட்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. அந்த விஷயங்களும் கொஞ்சம் நம்ம யூஸ் பண்ணும்போது நல்ல ஒரு பலன் இருக்குது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போல்லாம் எல்லா குழந்தைகளுமே வந்து ரொம்ப அந்த கேம்ஸு ஃபோனுன்னு சொல்லிட்டு அடிக்ஷன் ஆகி கூப்பிட்டா கூட காது கேட்கறதில்ல. ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஒரு சுவிட்ச் வேர்ட் இருக்குது, end hyphen shut hyphen divine. இந்த சுவிட்ச் வேர்டை வந்து அந்த குழந்தையோட லெஃப்ட் சைட் லெஃப்ட் சைட் கையில் வந்து எழுதி விட்டுறணும் ப்ளூ கலர் பெனில். அப்படி டெய்லியுமே எழுதி எழுதி அந்த குழந்தை வந்து அந்த ஃபோனை யூஸ் பண்ணுறதை குறைச்சிரும். இதை நான் வந்து எங்கள் அக்கா பையனுக்கு ட்ரை பண்ணேன். அவன் வந்து கூப்பிட்டா கூட காது வந்து திரும்பி கூட பார்க்க மாட்டான். ஆனால் இதை எழுதி முடித்தோடனே ஃபஸ்ட் டைம் எழுதின அன்னைக்கு அவன் ஏதோ ஒரு வேலைன்னு சொல்லி கூப்பிட்டதுக்கு அவன் வந்து அதில் கான்சன்ட்ரேட் பண்ணிவிட்டு ஃபோனை மறந்து வச்சுட்டான் நிஜமானுமே. ரெண்டாவது தடவை ட்ரை பண்ணும்போது அவன் ஃபோன் வந்து சார்ஜ் குறைஞ்சிருச்சுன்னு சொல்லி வச்சான். பாத்தியா இந்த இது ஒர்க் அவுட் ஆகுதுன்னு அவன்கிட்ட சொல்லும்போது, இல்லை சித்தி சார்ஜ் குறைஞ்சிருச்சு அதனால் வச்சேன், நீங்கள் அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னா, ஏன் சார்ஜ் முன்னே குறைஞ்சிருக்கலாம் எப்போவே குறைஞ்சிருக்கலாம்ல இதனால தான் அப்படின்னு.
அப்போ அதனால் இது நல்லா ஒர்க் அவுட் ஆகுது சுவிட்ச் வேர்ட்ஸுங்கிறது. ஸோ அதுவுமே நம்ம எல்லாருமே கொஞ்சம் கற்றுக்கிட்டு நம்ம கிளைண்ட்ஸுக்கு சஜஸ்ட் பண்ணும்போது அது நல்ல ஒரு பவராக இருக்கும். இன்னொன்று வந்து எண்ணியல்னு சொல்லிட்டு அந்த நம்பர்ஸையும் வந்து நம்மளோட நம்ம வந்து நோட்லேயும் எழுதலாம், இல்லை இந்த மாதிரி லெஃப்ட் ஹேண்ட்லேயும் எழுதிக்கலாம். இப்போ குழந்தைங்க நல்லா படிக்கணும் அப்படின்னா வந்து டென் ஹர்ட்ஸ் அப்படிங்கிற நம்பரை வந்து ப்ளூ கலரில் லெஃப்ட் ஹேண்டில் எழுதலாம். அப்புறம் இன்னொரு நம்பர் படிக்கிறதுக்கு வந்து டூ டூ ஜீரோ, இதையுமே ப்ளூ கலரில் வந்து அவங்க லெஃப்ட் ஹேண்டில் எழுதி விட்டால் அவங்க நல்லா படிப்பாங்க. அதே மாதிரி நோட்லேயுமே அவங்கள நிறையா தடவை எழுத வைக்கலாம். அந்த மாதிரி பண்ணும்போது வந்து நல்லா அது ஒர்க் அவுட் ஆகும். அப்புறம் வந்து கந்திஷ்டி இருக்குது, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கும்போது அதுக்கும் நம்பர் வந்து one nine nine zero zero. இந்த நம்பரை வந்து நம்ம தனித்தனியாக சொல்லணும். ஒட்டுக்கா அந்த தௌசண்ட் அந்த மாதிரிலாம் சொல்லாமல் தனித்தனியாக அந்த நம்பரை வந்து சேன் பண்ணலாம், இல்லை எழுதலாம், இல்லை நான் சொன்ன மாதிரி அந்த லெஃப்ட் ஹேண்டில் எழுதிக்கலாம். அந்த ஒரு இது. அதே மாதிரி மலர் மருத்துவமும் வந்து கொஞ்சம் நம்ம கிளைண்ட்டுக்கு சஜஸ்ட் பண்ணும்போது அது நல்ல ஒரு பலன் இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா பீச்சுங்கிற மலர் மருந்து. இந்த பீச்சுங்கிற பிஹேவியர் யார்கிட்ட இருக்குன்னா government employees, teachers, advocate, police இவங்கெல்லாம் வந்து அவங்க சொல்கிறது தான் சரிம்பாங்க, நம்ம சொல்கிற இதை காது கொடுத்து கூட கேட்க மாட்டாங்க. ஸோ அந்த தன்மையில் தான் அவங்க இருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல நம்ம வந்து அவங்க கிட்ட பேசணும், நம்மளோட இதையும் கருத்துக்களையும் சொல்லணும்னா நம்ம என்ன பண்ணலாம்னா பீச் மலர் மருந்து எடுத்துக்கலாம். சப்போஸ் அது வா நம்மக்கிட்ட வாங்கக்கூடிய அந்த சுச்சுவேஷனில் நம்ம இல்லை வெளியில் எங்கேயாவது இருக்கோம்னா நம்ம மந்திரம் மாதிரி பீச் பீச்னு சாண்ட் பண்ணாலே நிச்சயமாக வந்து அவங்க வந்து அந்த கொஞ்சம் இறங்கி வந்து சரி சொல்லுங்க அப்படின்னு நம்மளை விஷயத்தை காது கொடுத்து கேட்பாங்க. அதே மாதிரி கணவன் மனைவி ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஹோலிங்கிற அந்த மலர் மருந்தும் மஸ்டர்டுங்கிற மலர் மருந்தும் நாலு நாலு ட்ராப் தண்ணியில் கலந்து எடுத்துக்கலாம். இல்லை அந்த ஒரு சுச்சுவேஷனில் நம்ம அதை சாண்டும் பண்ணலாம். மலர் மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒன்றா இன்டேக் எடுக்கலாம், இல்லை ஆப்போசிட் அந்த யார் ப்ராப்ளமோ அவங்களுக்கு கொடுக்கலாம். ஆனால் அவங்க ஒத்துக்கலைன்னா நாம குடிக்கலாம், அப்போவும் பலன் இருக்கும். இல்லைன்னா நம்ம சாண்ட் பண்ணலாம், மந்திரமாக சாண்ட் பண்ணாலும் நல்ல பலன் இருக்கும். ஹோலி மஸ்டர்ட் சொல்லும்போது அவங்க வந்து புரிஞ்சு நடந்துக்குவாங்க. ஏன்னா அந்த ஒரு கணவன் மனைவி ஸ்டார்டிங்கில் இருந்த அன்பு போக போக வந்து குறைஞ்சிரும். ஏன்னா நிறையா சண்டை பிரச்சனை இதெல்லாம் ஃபேஸ் பண்ணும்போது ஒரு வெறுப்பு தன்மையும் இருக்கும். அதை சரி பண்ணும் அப்படின்னா ஹோலி மஸ்டர்ட், ஹோலினா அன்புக்காகவும் மஸ்டர்ட் வந்து புரிஞ்சுக்கிறதுக்காக, அதாவது அதுக்கப்புறம் புரிஞ்சுக்கிற தன்மை குறைஞ்சங்காட்டி தானே அவங்க அந்த கோவத்தை காமிக்கிறாங்க. ஸோ அந்த ஹோலி மஸ்டர்டை வந்து சாண்ட் பண்ணிகிட்டே இருந்தால் அவங்க கிட்ட பேசும்போது அவங்க வந்து அன்பாகவும் அமைதியாகவும் பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த மலர் மருந்தை நம்ம எடுக்கவும் செய்யலாம், இல்லை மந்திரம் மாதிரியும் சாண்ட் பண்ணலாம். இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் எனக்கு நன்றிகள்.
இருங்க இருங்கம்மா. அப்படியே மைக்கில் பேசு.
சிறப்பாக ஜோதிட உரையாற்றிய கோகிலவாணி அம்மா அவர்களுக்கு நமது சங்ககிரி ஜெயந்தி அம்மா அவர்கள் மரியாதை செய்வார்.